Welcome to Seetha's pages. இன்னைக்கு Mangalore bonda with idli batter, idli மாவை வச்சு ஒரு மங்களூர் போண்டா எப்படி பண்றதுன்றது இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு மிளகாய் சட்னியும் வெந்தய குழம்பும் வச்சிருக்கேன். நீங்க சாஸ் வைக்கலாம், இல்ல பொட்டுக்கடலை சட்னி கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். இட்லி மாவு 3 பெரிய கரண்டி முதல்ல எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன கரண்டி அளவு மைதா இதை சேர்க்கிறேன். இந்த மாவுல உப்பு போடல இட்லி மாவுல, அதனால இட்லி மாவுக்கும் மைதாவுக்கும் சேர்த்து உப்பு சேர்க்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்ததா இதுல வெங்காயம், பொடியா அரிஞ்சு வச்ச வெங்காயம், இது சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சிருக்கோம், அது சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி ரொம்ப பொடியா கட் பண்ணது இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இதுல உடனே நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா வெங்காயத்துல கொஞ்சம் தண்ணி விடும். அதனால ஃபர்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியா திருப்பி கொஞ்சம் தண்ணி விடலாம். இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம் தண்ணி. ஸோ இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். இதுல ஒரு பிஞ்சு சர்க்கரை சேர்க்கிறேன். இது ஒரு கலர் கொடுக்கும், அதுவும் பிளஸ் அந்த டேஸ்ட் மங்களூர் போண்டா டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக இதை சேர்க்கிறோம். அவ்வளவுதான். பிகினர்ஸ் இப்பவே கொஞ்சமா தொட்டு டேஸ்ட் பண்ணி பாத்துருங்க, உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்றது பாத்துக்குங்க.
ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு.
சூடான உடனே நான் கையில தான் போடுறேன். நீங்க வேணும்னா ஒரு சின்ன ஸ்பூன்ல கூட எடுத்து போடலாம். பட் எனக்கு கையில போடும் பொழுது ஒரு கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு எடுக்கிற அளவும் கரெக்டா எடுக்கலாம், விடுறது ஒரே மாதிரி விடலாம், அந்த கண்ட்ரோல் இருக்குன்றதுனால நான் கையில போடுறேன். உங்களுக்கு எண்ணெய்லாம் சூடா இருக்கு அது வேண்டான்னீங்கன்னா ஒரு சின்ன கரண்டி, ஒண்ணு குழிக்கரண்டி இல்லைன்னா ஸ்பூன்ல எடுத்து கூட நீங்க போடலாம்.
இது வந்து ஒரு லைட்டாக ரெட்டிஷ் கலர் வரும். வந்ததுன்னா நம்ம எடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப எண்ணெய் கூட குடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு மைதா வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கோதுமை மாவு கூட கலந்து பண்ணலாம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு எடுத்துருங்க. உங்களுக்கு சுவையான மங்களூர் போண்டா அதே டேஸ்ட்ல உங்களுக்கு கிடைக்கும். செய்து பாருங்க, உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது ஒரு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்காக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கங்க. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.